Friends, welcome to engineer Venkat plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா, வடக்கு பார்த்த பிளாட் கிழக்கு தலைவாசல் வச்சு ஒரு அருமையான வாஸ்து வரைபடம். இந்த பிளானில் நம்ம பேசியாக பார்க்குற அந்த 7 விஷயங்கள்: காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி வடக்கு பார்த்த பிளாட் யார் தேர்ந்தெடுக்கலாம், கிழக்கு பார்த்து தலைவாசல் யார் வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிளான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட் ஏற்ற மாதிரி நம்ம பிளான் அமைச்சு கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி பிளான் பண்ணணுன்னா கீழே தெரிய நம்பருக்கு அழைப்பு விடுங்க. உங்களுடைய பிளாட் டீட்டெயில்ஸ் அண்ட் ரெக்குயர்மெண்ட் கிளியராக சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாஸ்துபடி டிசைன் பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம். பிளான் போட்டு தரதுக்கு சின்னதாக சார்ஜ் பண்ணி போட்டு கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். இந்த பிளானில் ஃபஸ்ட் பாயிண்ட் ஃபேஸிங். இது வடக்கு பார்த்த பிளாட் சொல்லியாச்சு. 21க்கு 50 டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா 1050 சதுரடி நமக்கு கவர் ஆகுது. இதில் செட்பேக் பார்த்திங்கன்னா நமக்கு கிழக்கு பக்கம் 1.5 அடி, அதே மாதிரி தெற்கு பக்கம் 3 அடி, மேற்கு பக்கம் நம்ம இடம் விடலை, வடக்கு பக்கம் ரோட் சைட் ஃபேஸிங். ஓகேங்களா? அண்ட் இது ஒரு 2bhk model. வாஸ்துபடி இது கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துருவோம். வாயுநிலையில் படி அமைச்சிருக்கோம். ஈசானத்தில் நம்ம ஒரு போர்ட்டிகோ கொடுத்து ஈசானம் சார்ந்து என்ட்ரன்ஸ் அமைச்சிருக்கோம். ஸோ போர்ட்டிகோட அளவு 9.5க்கு 13.25. ஒரு ஷிஃப்ட் கார் நிப்பாட்டிக்கலாம். ஸோ படி ஏறி ரைட் சைடில் திரும்பினோடனே தலைவாசல் திறந்தோடனே ஒரு சின்ன ஃபோயர் ஏரியா மாதிரி நமக்கு கிடைக்கிது. ஸோ உள்ளே நுழைஞ்சோடனே ஒரு ஸ்பேசஸான ஹால் இந்த பிளானுக்கு அமையுது. 14க்கு 14.75 அமைப்பில் கிடைக்கிது. ஸோ இந்த போர்ட்டிகோ போர்ஷன் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல எக்ஸ்டெண்டாக வந்திருக்கு. ஸோ ஈசான மூலையில் யோகமாக இருக்கும். ஸோ 1.5 அடி வென்டிலேஷனுக்காக ஆஃப் ஆஃப் the portion நமக்கு கிடைக்கிது. ஹால் சைடும் கிச்சன் சைடும் 1.5 அடி நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த இடத்துல நம்ம ஜன்னல் ப்ரொவைட் பண்ணிக்கலாம், வெளிச்சம் காற்று உள்ளே வர்றதுக்காக. அக்னி மூலையில் கிச்சன் கார்னர் வைஸ் வெட்டு கிராஸ் இல்லை. அதே மாதிரி கன்னி மூலையில் ஒரு பெட்ரூம் அமையுது. ஜன்னல் டோர் எதுக்க வச்சுருக்கோம், வெளிச்சம் காற்று உள்ள வர்ற மாதிரி. ஸோ இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் டாய்லெட் 3.5க்கு 6ன்ற அமைப்பில் கிடைக்கிது. இந்த பாத்ரூமுக்கு வென்டிலேஷன் ஓடிஎஸ்லேருந்து நமக்கு கிடைக்கும். இந்த இடத்துல வாஷிங் மிஷின் ப்ரொவைட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வாயுமுலையில் ஒரு பெட்ரூம், அதுக்கு ஒன்று அட்டாச் டாய்லெட் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். தேவைப்பட்டால் படிக்கல ஒரு பாத்ரூம் நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் ஏற்ற மாதிரி பிளானோட அமைப்பு இருக்கும். ஒரு சில இடத்துல நமக்கு மனையடி சாஸ்திரம் ஒத்து வரும், ஒரு சில இடத்துல ஒத்து வராது. ஓகேங்களா? எல்லாமே நம்ம ஃபோக்கஸ் பண்ணி போட்டோம்னா இடம் வந்து பெருசாக இருந்தால் பாசிபிளாக இருக்கும். இந்த இடத்துல இந்த ரெக்குயர்மெண்ட்டோடு வேணும் அப்படின்ற பட்சத்தில் சின்ன சின்னதாக நமக்கு மனையடி சாஸ்திரம் இதெல்லாம் வந்து அமையாது. ஓகேங்களா?
இதனால் ஏதாவது பாதிப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பாதிப்பும் கிடையாது. 10 பொருத்தத்தில் ஒரு பொருத்தம் மாதிரி தான். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணி போடணும். முடியாத பட்சத்தில் வந்த அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். மேஜராக நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா ஈசான மூலையும் கன்னி மூலையும். ஸோ இந்த இடத்துல நமக்கு எக்ஸ்டெண்டாக இருக்கலாம், குறைச்சி இருக்கக்கூடாது. அதே மாதிரி அதர் 2 ஆப்ஷன்ஸ், இந்த வாயு மூலையில் நம்ம செப்டி டேங்க் அமைக்கிறது இதெல்லாம் பண்ணுறது கரெக்டு, பெட்ரூம் போட்டுக்கலாம். அதே மாதிரி அக்னி மூலையில் கிச்சன் அமைக்கிறது கரெக்டாக இருக்கும். தெற்கு பார்த்த பிளாட்டுக்கு மட்டும் ஒரு சின்ன சேஞ்சு, வாயுமுலையில் இந்த இடத்துல வரும். அதே மாதிரி அக்னி மூலை பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் இருக்கும் தெற்கு பார்த்த பிளாட்டுக்கு. ஸோ அந்த திசைக்கு மட்டும் கொஞ்சம் மாற்றம் அமைக்கிற மாதிரி இருக்கும். மற்ற 3 ஃபேஸிங்கில் பார்த்திங்கன்னா அக்னி மூலையில் தான் கிச்சன் விழுகும். இந்த பிளானில் வெட்டு கிராஸ் எதுவுமே இல்லை. கார்னர் வைஸ் நமக்கு பக்காவாக அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷன் ஓடிஎஸ் அதே மாதிரி செட்பேக் விட்டதுனால வெளிச்சம் காற்று உள்ளே வந்துடும், பக்காவும் கிடைக்கும். போர் சம்பு ஈசானமுலை சார்ந்து போகிறனாலது செப்டி டேங்க் பார்த்திங்கன்னா வாயுமுலையில் நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி இந்த மாதிரி வீடு கட்டணும்னா எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா டோட்டல் ஏரியா 1050 சதுரடி, பில்டிங் ஏரியா 947 சதுரடி. ஸோ இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா 2300லேருந்து 2500 வரைக்கும் வாங்குறாங்க. ஸோ மேக்ஸிமம் ரேட் போட்டு பார்க்கும்போது 23.5 லட்சம் நமக்கு செலவாகுது. ப்ளஸ் ஒரு 5 to 6 lakhs அடிஷ்னலாக வச்சுருந்தீங்கன்னா இந்த போர் போடுறதுக்கு, இபி ஒர்க்குக்கு, இது போக நம்ம பேஸ்மெண்ட் ரைஸ் பண்ணுவோம், கம்பி கட்டி கான்க்ரீட் போடுவோம். ஸோ அடிஷ்னல் செலவுக்கு இந்த 5 to 6 lakhs உங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ ஒரு 23.5 ப்ளஸ் ஒரு 5ன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 30 லட்சம் நீங்கள் கையில் வச்சுருந்தீங்கன்னா அட்டகாசமாக முடிக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் புதன் நல்லா இருந்தால் மட்டும் வடக்கு பார்த்த பிளாட் தேர்ந்தெடுக்கும். வடக்கு வாசல் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். பிளாட்டு வடக்கு எடுத்துட்டீங்க, வடக்கு அதாவது புதன் வந்து நல்லா இல்லை அப்படின்ற பட்சத்தில் ரெண்டாவது ஆப்ஷனாக உங்களுக்கு கிழக்கு நல்லா இருக்கா அப்படின்றத பார்க்கணும். ஸோ சூரியன் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்தால் கிழக்கு தலைவாசல் தாராளமாக யோகத்தையும் பற்றியும் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ லக்னத்துக்கு 6, 8, 12 மறையாமல் ஆட்சி உச்சம் பெற்று நட்பு முறையில் இருந்தால் உங்களுக்கு கிழக்கு பார்த்த வாசல் யோகத்தையும் வெற்றியும் கொடுக்கும். ஓகேங்களா? பேசிக்கான விஷயங்கள் இந்த பிளான் எல்லாமே சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.